Hi friends, welcome to C three Chris Crafts and Cookery. நான் உங்கள் கிறிஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் சர்க்கரை அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல பச்சரிசியை ஊற வச்சிடலாம். மாவு பச்சரிசினா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். நார்மல் பச்சரிசினா ஓவர் நைட் ஊற வைங்க, ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம். அப்புறம் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் உலர்த்தி போடுங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது. அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் போயிடணும். ஆனால் இந்த மாதிரி கை வச்சு நம்ம ஒட்டி பார்க்கும்போது கொஞ்சம் அரிசி மட்டும் ஒட்டணும். ஈரப்பதம் அந்த அளவுக்கு அரிசியில் இருக்கும்போது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் மீடியம் சைஸ் ஜல்லடையில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கோர்ஸாகவும் இருக்கக்கூடாது. ஜலிக்கும் போது குருணை மாதிரி இருந்துச்சுன்னா அதை மறுபடியும் நீங்கள் ஜலிச்சு இந்த மாவோட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஜலிச்சதும் இந்த மாதிரி கை வச்சு ப்ரெஸ் பண்ணி மூடி வைங்க. மாவு ட்ரை ஆயிடக்கூடாது, ஈரப்பதம் மெயின்டைன் ஆகணும்.
அடுத்தது சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். கால் கிலோ பச்சரிசிக்கு கால் கிலோ சர்க்கரை சேர்த்து பாகு ரெடி பண்ணலாம். கால் கிலோ சர்க்கரை ஒரு பேனில் சேர்த்து ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நம்ம இப்போ பாகு ரெடி பண்ண போகிறோம். நல்ல சர்க்கரை கரைஞ்சி கொதிக்க ஆரம்பித்ததும் அப்பப்போ பாகுக்கு செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பவுலில் பச்சை தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சர்க்கரை தண்ணி எடுத்து அதில் போட்டு பாருங்கள். அப்புறம் கை வச்சு இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா அது உருண்டையாக ஃபார்ம் ஆகணும், பால் மாதிரி. ஆனால் இதில் இன்னும் ஃபார்ம் ஆகலை. அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் நேரம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா
அந்த ஸ்டேஜுக்கு வரும். நான் காமிக்கிறேன் அந்த பதம் வரும்போது.
இப்போ பாருங்கள் வந்துருச்சு, பால் மாதிரி உருட்டை வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது நம்ம மூடி வச்சுருந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு சர்க்கரை பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா பாகையும் ஒரே நேரத்தில் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற ஊற்ற கிளறி விடணும். ஒருத்தர் ஊற்ற இன்னொருத்தவங்க கிளறும் போது கரெக்டாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுல கஷ்டமான பாட்டே இதுதான்ட்டு சொல்லுவேன் நான். இதை கிண்டி விடும்போது கையெடுக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆனால் இந்த மாதிரி பலகாரம்லாம் ஃபெஸ்டிவல் டைமில் ஃப்ரெண்ட்ஸாக ஃபேமிலியாக சேர்ந்து செய்யும்போது அந்த வலியெல்லாம் ஒன்றுமே தெரியாது.
இப்போ மாவும் சர்க்கரை பாகும் ஈவனாக மிக்ஸ் ஆயிருச்சு. ஒரு ஸ்பூனை வச்சு ஈவனாக செட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது ஊற்றி அப்படியே தடவி மூடி போட்டுட்டு மூடி வச்சுருங்க. செட் ஆகுறதுக்கு விட்டுருங்க. குறைஞ்சது இருபத்தி நாலு மணி நேரமாச்சு அது செட் ஆகுறதுக்கு விடுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, வெளியே தான் இருக்கணும். கொஞ்சம் புளிக்கணும் அதிரச மாவு. ஒரு நாள் வெளியே ஊறின பிறகு நீங்கள் எப்போ வேணால் எடுத்து அதிரசம் தட்டலாம். அதிரசம் ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி கையில் நெய் போட்டுட்டு குட்டி குட்டியாக ஃபஸ்ட்டு உருண்டை பிடிச்சி வச்சிடலாம், அப்போ ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணதும் அதிரசம் மாதிரி தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா கொதி வந்ததும் அடுப்பை சிம்முக்கு கொண்டு வந்துருங்க. சிம்மில் வச்சு தான் நம்ம செய்யணும். அப்புறம் இந்த மாதிரி கையில் நெய் தடவிட்டு ஒரு உருண்டை எடுத்து கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். கையில் தான் வச்சு தட்டணுன்ட்டு இல்லை, ஜிப்லாக் கவரில் இல்லை வாழை இலையில கூட தட்டி எடுத்து போடலாம். இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விடுங்க, ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி அதையும் ஒரு நிமிஷம் விடுங்க. அப்போ நம்ம adhirasam ரெடி ஆயிரும். மறுபடி மறுபடி திருப்பி திருப்பி போட வேண்டாம். இது சர்க்கரை அதிரசம்ன்றனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் வெளியே எடுக்கும்போது இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூனுக்கு நடுவில் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டாம்.
அவ்வளோதான், நம்மளோட சூடான சுவையான சூப்பரான சர்க்கரை அதிரசம் ரெடி. இந்த தீபாவளிக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த சர்க்கரை அதிரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சேஞ்சுக்கு
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போன்ற நிறையா வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுடன் உங்களை நான் விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Chris. Until then, take care. Tata. Thanks for வாட்சிங்.